Good morning friends. இன்றைக்கி பார்க்குற வீடியோ பதிவு எதுன்னு கேட்டாங்களா, செயற்கையான முறையில் இயற்கையாக புழு தயாரிப்பது பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது கோழிகளுக்கு என்ன தான் கோழி தீவனம், கம்பு, இன்னும் தானிய பொருட்கள்லாம் கொடுத்தாலும் கோழியோட வளர்ச்சி வந்து ஒரு அளவுக்கு மேலே இருக்காது. அதாவது இயற்கையான புரத ஊட்டச்சத்து மட்டும் இருந்தால் மட்டும்தான் அது வரும். அதாவது மேய்ச்சலுக்கு போனாலும் அவ்வளோக்கு மேய்ச்சல்லையும் அவ்வளோ தீனி கிடைக்காது. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து செயற்கையான முறையில் இயற்கையான புழு தயாரிக்கிறோம். அது எப்படி தயாரிக்கிறோங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது கோழியோட ரெக்கை வளர்ச்சி மற்றும் எடைக்கு வந்து ரொம்ப பங்களிப்பு வந்து இந்த ஊட்ட புரத ஊட்டச்சத்துக்கு வந்து இருக்குது. அதை வந்து இப்போ வீடியோவாக நம்ம பார்க்குறோம். அதாவது அஞ்சு கிலோ மாட்டு சாணமும் அரை கிலோ தவிடு எடுத்துக்கிறேன், அரை கிலோ புண்ணாக்கு, ஒரு தயிர் பாக்கெட்டு, ரெண்டு எக்கு ரெண்டு எக்கு எடுத்துக்கிறேங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து செயற்கையான முறையில் இயற்கையாக புழு தயாரிக்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து மாட்டு சாணத்தை எடுத்துக்கிறேன். மாட்டு சாணத்தை மாட்டு சாணத்தை கொட்டிக்கிறேன். மாட்டு சாணத்தை நல்லா பிணைஞ்சிங்க. மாட்டு சாணத்தை நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுங்க. அரை கிலோ தவிடியும் அப்படியே உடச்சி கொட்டுறோம். அடுத்தது இது புண்ணாக்கு தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். புண்ணாக்கு தண்ணியும் போ ஊற்றிக்கிறோம். முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தயிரை புளிக்க வச்சு ஊற்றுங்க. தயிர் ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கிளச்சி விடாதீங்க, இதை அப்படியே விட்டுருங்க. அதாவது ஈக்கள் மிச்சா தான் வந்து புழுக்கள் வந்து உற்பத்தி ஆகும். அதாவது ஈக்கள் புழுகு தான் இதில் உற்பத்தி ஆக போகுது. அதனால் வந்து இது வந்து இப்போ என்னமா மூடி வைக்காதீங்க, கொஞ்ச நேரம் ஈக்கள்லாம் மிக்கிட்டோம். அப்படி இன்னும் கொஞ்சம் ஈக்கள் அதிகம் மிக்கணும்னா வாழைப்பழம் இருந்தால் கூட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேல அடுத்தபடியாக என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெயில் இல்லாத நிழல் பகுதியில் வைங்க. அதாவது ஒரு ஒன் ஹவர் கழித்து இது வந்து ஒரு சணல் சாக்கு பையில் வந்து மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள்கிட்ட பழைய வெஜிடபிள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி போட்டுங்க. என்கிட்ட பழைய ஆப்பிள் இருந்ததுனால நான் அதை கட் பண்ணி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தினமும் ரெ காலையில் ஈவினிங் லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி தெளிச்சு விட்டு நிழலான இடத்துல வைங்க. எனக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் கிடச்சிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Bye friends.